ಹಾಯ್ ಮತ್ತಿ ಇಟ್ಲಾ ಹಾಯ್ ಪಂದ್ ಇಂತ ವೀಡಿಯೋ ನಾನು ಸ್ಟಾರ್ಟ್ ಮಾಡ್ತಂದಿರಲಿಲ್ಲ ಇನಿ ಬೈ ಬಕ್ಕ ವಿಡಿಯೋ ಸ್ಟಾರ್ಟ್ ಮಾಡ್ತಂದಿರಲೇ ಅಂತೆ ಸ್ವರ ಬುರ್ದು ಮಲ್ಲೇಜಿ ಪಾತ್ರಿ ಅಂತೆ ಭಾರಿ ಭಂಗ ಒಂದು ಹಾಂಡೆಲ್ಲ ಇಂಡ ಸರಿ ಇತ್ತು ಸ್ವರ ಚೇಂಜ್ ಆಗತ್ತಿಂಡು ಅಂಚಾ ಇನ್ನು ಬೈಡು ಕೆಡ್ಡು ಇನ್ನು ಕಡೆ ತ ಕೆಟ್ಟಸ ಇನಿ ಸಂಕ್ರಾಂತಿ ಕೆಟ್ಟದ ಲಾಸ್ಟ್ ದಿನಾಲ ಎನ್ನ ಮಾಮ ಮರುಜ್ವನ್ ಪೇ ಕಪ್ಪ ರೊಟ್ಟಿ ಆವಡು ಕಪ್ಪ ರೊಟ್ಟಿ ಆವಿ ಅಂದ ಕಡೆ ಮಲಪಾಗಡೆ ಪುಡಿ ನಾನು ಲಾಸ್ಟ್ ದಿನನಿ ಮಲ್ಪಗೊಂಡೆ ಅಂಚ ಇನ್ನಿ ಕೆಟ್ಟದ ಲಾಸ್ಟ್ ದಿನ ಅಂಚಾ ಕಪ್ಪ ರೊಟ್ಟಿ ಅರೆ ಪುಡಿ ಪಾಡುಗಂದು ರೊಟ್ಟಿ ಪಾಯಸ ಅನ್ಪರಿ ಕಲಾವ್ ಕಡೆಗೆ ಎಂಕುಲ್ ಕಪ್ಪಾ ರೊಟ್ಟಿ ಅರೆ ಪುಡಿ ಪಾಡ್ನೂ ಅನ್ಪಿನ ಅಂಚ ಕಪ್ಪ ರೊಟ್ಟಿ ಅರೆ ಇಪ್ಪಡ್ರೆ ಪರ ರೆಡಿ ಚಾನೆಲ್ ಅಂಚಲಿ ಫಸ್ಟ್ ಟೈಮ್ ತಪ್ಪಿನ ಸಬ್ಸ್ಕ್ರೈಬ್ ಮಾಡ ಸಬ್ಸ್ಕ್ರೈಬ್ ಮಲ್ಪಲ್ಲೇ கெட்டசது க க ட்டஷஷஷல் உந்தேன் முத வீடியோ அந்த நான் என்ன பண்ணது ஐத்தே கப்ப ரொட்டி ஃபஸ்ட் கடைகனம்மா என்ன கெட்டதெஷல் ரொட்டி பாயச எங்கு பண்ணினி கப்பா ரொட்டி அரி படிப்பாட்னு வந்து இக்கரி நான்த்தது மாமி தீத்தினி அநத்து அந்த ஜாஸ்தி அரி நானே இருத்துஜிக்கு முஜ்ஜன எங்களுப்பும் எடுத்து ஜனங்க நான்தீனிங்க குத்துச்சி பன்னோ இங்கேனப்பிச்சி அண்ணித்த ஜிங்கல ஆ தாரிக்கு வஞ்சு கடை தாராய் பக்க உப்பு ஒன்று இது பாட் ஒரனை கடை ரப்பூச்சி அந்த ஜாஸ்தி பாடுத்தி மிக ஜர்டு கடைவன் ஏன்னா எடுத்து சரி மல்து கடைவன்வெ சன கப்பா ரொட்டிக்கு கடைக்க ஃபஸ்ட்டு ஏன் தாராயில பாடந்தே தாராய் பாட ஒரல் செட்காப்போ எடு அப்பூச்சி அதுக்கோஸ்கரம் ஒன்றும் தாராய் பாட் கப்பா ரொட்டி இசு ருட்டி கடைவன்வே கடை அக்கினத்தோஜாவேட் பக்க அரி உ ரெடி மல்பா மிக்சி ஜரு பாடுந்தே அரி பக்க தாரி பந்தே உப்பு ரெண்டு சர்த்து அஞ்சவனே பாடுத்து கடித்து பந்த ரெடி மாலன்வெ ఇత్త గంట అయినా ఎత్తుకుతుండే నాలుగు గంట అయినాయి గంట పుడత చిదాల ఏనా ఎడ్డ మెల్లి ఇప్పు ఉండదు ఆని ఎన్న మామికి ఉండదు కారణ ఎలాటిప్పు అతి ఏమనుకున్నారు పిల్లల చేద్ద సురుమలు తీరు అరికడి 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 కప్పు మలుపు కత్తలు ఆపం కత్తే అవి ఇతే ఇతే ఏళ్ళు గంట అయితే ఆజు ముక్కలు ముట్టలు ఆపుచ్చి అవుతు తాగొచ్చు కత్తలు ఎండలు ఇత లైట్ ఇచ్చే ఉలతో మల్పొలి ఒట్టుగా అతి ఇంకలో ఊళ్ళ మలపనక టైము రావడు అండ్ ఈత పేగ మల్పడు అందిచ్చి எி குலர் கூடாரு ஆர்ட்ல பட்டா பட்டா மலப்பு பட்டாட்டா கப்பரட்டி மலப்பந்த பீகனெட்டி மல குர்தொட்டி தான் வந்த ரெடித்த மாமீன உச்சி அட்ட கேஸ்ட மி திக்கெல் கப்பரொட்டி மல்பொடிக்கெட்டூர் ஒன்று கிரமண அத்த ஆரே பண்ணிணாங்க பரலமல் பரில் திக்கிள் மல்பு கேஸ் இட் கரண்ட் உடனே நிக்கலேத்தூ கப்பா ரொட்டி எத்தீஷ்மந்தே கப்பா ரொட்டி கரெண்ட் ஓச்சி ஷோக் ஆப்போண்டு கேஸ் இடம் மலினாலேனு ஜெரி இன்னக்கு டெடசிக்கு தூக்கம் மல்பே ஆ மீடியம் சைஜ் தான் உஞ்சி தாராயத்து வந்தே ஐக்க முஞ்சி காரோடனே முஞ்சி பாடுண்டான் பதின கொத்தம்பரி பதினீருக்கூரு மஞ்சூள் இத்தனர் படுக்க கடேரிக் திக்கு தீத்தை கடேரிக் பட சண்ட வந்து நென கப்பா ரொட்டி அனுமுட்டர் திக்குது பூராத்த நென கிளீன் மீத்தே இத்தனைக்கு என்ன கிரைண்டர் சவுண்ட்கேனோடு தும் அல் ஓடே ஓடிபெச்சாக்கப்படி மைப் ஓடுச்சு மைப்ஜி எடுத்து ஜோர் சவுண்ட் வர உண்டாக்கேனோ வாய்ஸ் வரைக்கும் அந்த கப்பா ரொட்டி மைப்போத்தில் நம்ம ஓடுக்கு ஓடுக்கு மைத்தாய் ஐட்டு ஹோல் ஹோல் பூரண்டி இன்ச்சா குறி குறித்த லக்க ஒூரு பூரே ஸ்டார்ட் ஆய்வக்கா பாய் ஓடு பாரி ஷோக்கொட்டி ஆப்பண்டு சேல் ஆப்பண்டு பக்கா ஹோல் ஹோல் பூரண்டுட்டது லக்கோக் ஆக்கண்டு காயிண்டுவர்த்த கப்பா ரொட்டி కిల్డు మల్తిచి అందు అండ్ అదికి అది తూ బుర చమ కట్టంద అండ్ బంగాపుడు అక్కోస్కర యాన ఇచ్చదు గ్యాస్ మల్పండు పక్క ఆ పుండ్ అత లెక్క తూ ఇప్పుడు అత లెక్క రొట్టి కాయండు వంజి మైపుగా మైపుడు దుంబు చుంటుడు వరస్ తిప్పోడు ఎలా సరే అట్ చూరు ఒరి దిప్పు కరెంటు ఉండ ఒకప్ప రొట్టి కరంటును మై తంది అ ಚೂರು ನಾಟು ಉಂಡಿ ಪಕ್ಕ ಕರೆಂಟ್ ಫಸ್ಟ್ ಕಪಾರ್ಟಿ ಪೀರ ಸೈಡ್ ತೋಚಾತಿಚು ಕರೆಂಟ್ ತಿಲ್ಲ ಭಾರಿ ಬಾರಿ ಅದ ಆತಂಡ ಇನ್ನೇನು ದಿಕ್ಕಿಲ್ ದೀಪಿನ ಓಡಬೇತೆ ಗ್ಯಾಸ್ ಹಿಡಿದು ಮಲ್ಪನು ಹೊಡ್ಬೇಯತೆ ದೇಹ ದಿನ ದಿನವ ಕರಿಪುಂಡೆ ಮಸ್ತ್ ಗ್ಯಾಸಿಡ್ ಅನ್ಬಿಕ್ ಒಂಜ್ ಒಡ್ ಒಂದು ಓಡು ಹೊಡ್ಯದಂಡ್ ಅಂಚೆ ಗ್ಯಾಸ್ ಹಿಡ್ದಿಂಡ ಅಂತ ದಡ ಬಡ ಹಾಪು ಬಂದು ಏನಕ್ಕೆ ಒಂಜಿ ಹೊಡಕ್ಕೆ ಇನ್ನ ಹೊಡಕ್ಕೆ ತಂದಿನಿ ತೂವ ನನಗೆ ಗೊತ್ತದಿಪ್ಪು ಕಪ್ಪಾರೊಟ್ಟಿ ಮಸ್ತ್ ಶೋಕ ಅದು ಆ ತಂಡ ಬಂದು ನೆಸೆಸೆ ಎಲ್ಲ ಪುಣ್ ತಾರೈ ಪಾಡ್ದು ಏನು ಹೆಚ್ಚಾದ ನುಪ್ಪು ಬಾಡನೂ ಕಮ್ಮಿ ಅಂಚಿನ ಹುಡು ಉಪ್ಪು ಬಾಡು ಉಟ್ಟಿ ಚ ಹೆಚ್ಚಾದ ಏನು ಪಾಡ್ದೆ ಕಪ್ಪರೊಟ್ಟಿ ಮಲ್ಪನು ಒಂಚೂರು ನೆಟ್ಟು ಒಂಚೂರು ಊಟ ಮಾತ್ರ ಗೆಪ್ಪು ಏನು ಚೈನ ಕಪ್ಪಾರೊಟ್ಟಿ ಐನಿ ಅಣ್ಣ ಪೂರ ಕಪ್ಪ ರೊಟ್ಟಿ ನಿಗಲ್ ಇರೋದು ತೂ ಚವೆರಮರ್ಗಿಲ್ಲಿ ಹೆಂಚ ಉಂಡೊಂದು ನಮ್ಮ ತೂ ಜೋರು ಮಲ್ತಾಡಲ್ಲ ಶೋಕ್ ಕಾಯಿಂಡದಾಲ ಕುಚಿ பூல கப்பா ரொட்டி கரண்ட் ஆச்சிச்சூரு கப்பாப்பிடுச்சவதி கேள் மல் தினின் கரண்டது உப்புச்சி பக்க மாத்திரத அது குத்துண்டே மஸ்து கரண்ட் நம்ம அரேப்பாடுவதுல அவு அரேப்ல கப்பு கப்பிலக்காப்பண்டு ஒன்றை மல்பார பாக்கில உண்டு அது பூர கப்பா ரொட்டி மல் ரெடி ஆனா நான் வஞ்சு லாஸ்ட் கப்பா ரொட்டி இன் மைத்தொந்து ಪೂರ ಕಪ್ಪ ರೊಟ್ಟಿ ಮಲ್ತಿನ ಇತ್ತೆ ಒಂದು ಕಪ್ಪ ರೊಟ್ಟಿನ ತುಂಡು ಮಲ್ತು ಪಾಡದೆ ರೊಟ್ಟಿ ಪಾಯಸ ಮುಂದೆ ಅಂಚೆನ ಮುಂಚೆ ಮೀಡಿಯಮ್ ಸೈಜ್ ತುಂಡು ಮಲ್ತೆ ಒಂದು ನಸೆ ಹಾತಿನ ಕಪ್ಪ ರೊಟ್ಟಿ ಹತ್ತೆ ಅಂಚೆ ಅದು ಅರೆಪು ಅಡುಗಿನ ಬೇಗ ಉಂದ ಹಾಕೊಂಡು ಇತ್ತೆ ಅರೆಪು ಕಡೆ ಅರೆಪಾಡ್ದಿತ್ತದೆ ಅಂಚೆ ಕಪ್ಪ ರೊಟ್ಟಿಲ ಎಲ್ಲ ಆನ ಮುಟ್ಟೆ ಅರೆಪು ಕಡೆ ಗ್ರೈಂಡರ್ ಪಾಡಿನಿಟ್ಟ ಹಸ್ರ ಅದು ಐತೆ ಅದಕ್ಕೆ ಕಡೆಯದು ಸಣ್ಣ ಹಾತಂಡು ಇಂಚೆ ಅರೆಪು ಗೆತ್ತೆ ಬಕ್ಕ ಕಲ್ಲು ದಿಕ್ಕದಿನ ಒಂದು ನೀರಿಲ್ಲ ಇಂಚೆಂಡ್ ದೀತೆ ஐத்து இன்ச்சிட்டு ஒஞ்சி கடாயிக்கு ஒஞ்சி ரெண்டு ஸ்பூன் தரது எண்ணெய் பாடுண்டே ஒர்க்ணே பாட் மல்ப்பு அவு எண்ணெய் பிச்சாக்கினா சாசிமி பாடண்டே சாசிமி அந்த சட பட்ட பட்டப்பா நீட் பக்கா இப்போ பீர் சூப்பாடுவே அந்த பீர் சூப்பெலாம் பாடியே உருது பிள்ளை இஞ்சி ஒர்க்ணை மணி ஷோக்கா பண்ணு என்ன மாவி பர்ச்சி வண்டி பாடுச்சி அன்பா நீரு பாடந்துள்ள ಮಲ್ಲ ಒಂಜಿ ಸೈಜ್ದಾಗ ನೀರುಳ್ಳಿ ಪಾಡುಂಡೆ ನೀರುಳ್ಳಿ ಒಂದೇ ಬಾಡಾಗ ಈರುಳ್ಳಿ ಒಂಚೂರು ಕಲರ್ ಚೇಂಜ್ ಆವಡು ಒಂಚೂರು ಕಾಯಿ ಕಾಯಿದ್ದೀನಿ ಆವಡು ಅವು ಅದಾಗಾನೆ ಶೋಕಾಪು ಬಕ್ಕ ಪರಂಗರೆಲ್ಲ ಪರಂಗೂಜಿ ಹಾಲಪ್ಪು ಚಾಯ್ಕೋಸ್ಕರ ನೀರುಳ್ಳಿ ಕಾಯಿ ಒಂದು ಬತ್ತನತಿ ಅರೇಪ್ ಕಡಿದಿತ್ತು ತವೇನು ಬಾಡಿದೆ ಅರೆಪ್ರೆ ಮಿಕ್ಸ್ ಮಂದ ೂರ ಅರೇಪು ಕದ್ದಾಡು ಪಕ್ಕ ನೀರು ಪಾಡ್ಕನಿಕ್ಕ ಅರೆಪ್ ಕೊಂದುಂಡದೇ ಏನೋ ತೋಪುಗೆ ಒಂದು ನೀರು ಪಾಡ್ದು ಪಾಡೊಂದುಲ್ಲೆ ಸರಿ ಮಿಕ್ಸ್ ಮಲ್ತೊಂದುಲ್ಲೆ ಅಂಡ ದಪ್ಪ ಉಂಡು ದಪ್ಪ ಬಂದದಿ ಅಂದ ಅಂಡ ಹತ್ತು ಕಪ್ಪ ರೊಟ್ಟಿ ಪಾಡ್ದಾಗ ರೆಡ್ ಕಪ್ಪ ರೊಟ್ಟಿಕ್ಕೆ ಒಂದು ಅರೇಪ್ ಇಯಾವು ಅರೇಪೊಂದು ಮಾತ್ರ ಕಡೆಯ అలె పుల సూడు అద మాత్ర తేలు తిన మల్తినా హాయికి నీరు అంతే పాడుండె అన్న ఇల్వ అది కొండకి వంద రుట్టి పయసకప్ప రుట్టి గొప్పిప్పు అండ్ యానజ కేడ్ అస మల్దేత్త షేర్ మలపును రుచికి బోడత్ పుల పాడుండె ఈ మస్తు జనకు జనా గొత్తుండు రెసిపీ తల స్పెషల్ అంత అండ్ తుళునా ఓల్డ్ రెసిపీ అయితే దుమ్ుడ్జి ఇంచిన పురా గడ్డె మెల్లికి పూర మల్పు అంచిన ಇಟ್ಟ ಅದು ಕುದಿ ಬರೋದುಂಡುಲೆಂಚನೇ ಮೂವತ್ತು ಹಾಂಡು ರಸ್ ಒಂದು ಕುದಿ ಬರೋಟದ ಹಾಯಿಗೆ ಜಾಸ್ತಿ ಪಣ ಅರೆ ಪರಂಗರ ಬಲ್ಲಿ ಒಂಜಿ ನೀರುಳ್ಳಿ ಪಾಡ್ತೀನಿ ಕುದಿ ಬತ್ತ ಲಾಯ್ಕೊಂಡು ಬೆಲ್ಲ ಪಾಡೊಂದು ಏತು ಬೋಡು ಅದು ಬೆಲ್ಲ ಪಾಡೋದುಲ್ಲೇನು ಅಂತ ಸುರೂಟು ಅಡ್ಡೆ ಪಾಡಿಬೇಕು ಜಾಸ್ತಿ ಕುದಿ ಬರ ಹಪ್ಪಿ ಕುದ್ಬಾಡ ಒಂದು ತೆಗಿ ಕುದಿ ಬರ್ಕೊಂಡು ಐದು ಅರೆ ಪುನ್ ಸುರೂಟ್ ಸರಿ ಇಟ್ಟು ಕುದಿಯಂಡ ಲಾಯ್ಕ ಇಪ್ಪಂಡು ಅಡ್ಡೆ ಹಾಲಪ್ಪಿ ಈರುಳ್ಳಿ ಪೂರ ಸರಿ ಬೇಯೋಡು ಖಾಯ್ದಿತ್ತೆ ಹಾಂಡೆಲ್ಲ ಬೇಯೋಡು ಲಾಯ್ ಕಪ್ಪು ಸರಿ ಇಟ್ಟು ಕುದಿ ಬರ್ಕೊಂಡು ತುಳಿ ಇತ್ತಯ್ಯನು ಅವಳು ಕಟ್ ಮಲ್ತಿದ್ದ ಅಡ್ಡಿಯನ್ನು ಪೂರ ಕಪ್ಪ ರೊಟ್ಟಿನ ಅವೇನು ನನ್ನ ನೆಕ್ ಮಾಡೋಲಿ ಕುದಿ ಪಕ್ಕ తుండ మల్దచ్చి మళ్ళా మళ్ళీ తుండె మల్దే తయండ కప్పు రొట్టి మస్తు నసే ఉండు బొక్క రొట్టె సర్ది చమ్చ పడుతుంది అంచు తిరిగనగా మస్తు పొడి ఆకుండు అంచడే ఆపుచ్చోస్కర జాస్తి పాతెరండామ్మ వరకు అందు అంచా తిండి నవర అడ్డే పూర పాడే కడే అడేగిచ్చురు అరేపు తాగులేక చమ్చోట మిక్స్ మల్ తుల్లను ஜாஸ்தி மிக்ஸ் மாலை பரப்பூரேபல்லி ஐக்கி பண்ணி அரேப்பு ஜாஸ்தி திகோடு பூரா அரிப்பு உய்வோ நோண்டு அண்ட் அட்வை ருச்சி ஆபு மாத்திர பூரா அட் ஒன்று அரேப்பு ஓய்வு துளி அரிப்பு நல்ல உண்டு அண்ட செப்பே ஒன்று பார்த்து தலை அதுக்கூற அட் ஓய்வு நோண்டு ஸ்லோ ஃப்ளேம் து கொஞ்சம் அஞ்சு மஸ்த் பாடு திருகா அரேபு உபுஜு அடையடை சூர் திருகாவடி அண்ட் அட் கொல మళ్ళా విచిత్ర ఇచ్చింది సింపల్ ఎన్ని కల గొప్పితి నని అండె వంచి గెడ్స మన గెడ్డ రెసిపీ షేర్ మలుపుకా మతీని గ్యాస్ ఆఫ్ మల్పుకా చెప్ప ఏం చాతుండ పంది అడ్డేను తూ చందు మస్తు రుచి అప్పుడు అడ్డే చంద వీడియో ఇష్టాండ లైక్ మలిపరే మదే పొడిచి సబ్స్క్రైబ్ మరి పంది తుకుందు అంట సబ్స్క్రైబ్ సపోర్ట్లో మలిపలే ఆయన వీడియోను షేర్లో మలుపులే పంది నీతో వీడియో నీటి ఎండ్ మలుతుందిలే ఓకే బాయ్